திருவள்ளுவர் காவியை அணிஞ்சாரு அப்படின்றதுக்கு என்ன அத்தாட்சி? அவர் காவியை போட்டாரு, பட்டையை அடிச்சாரு, ருத்ராட்சம் அணிஞ்சாரு அப்படின்னம்னா என்னுடைய கேள்வி, எந்த இடத்திலாவது திருக்குறள்ல இந்த 1330 குறள்கள்ல எங்கேயாவது இதனுடைய சிறப்பை எடுத்துரைத்திருக்கிறாரா? ஆனா இவர் வந்துட்டு உடனே என்ன சொல்றாரு அப்படின்னம்னா, இது தேவை இது தேவையில்லைன்றதை நிர்ணயிக்கிறார். That is not his job. ஒரு சராசரி அறியாமை வந்துட்டு ஆளுநராக இருக்கக்கூடிய ஒரு இருக்குது. அறியாமை, இக்னரன்ஸ், தான் தோன்றித்தனம், இது ரெண்டு தான் இருக்குது. தன்முனைப்பு இதுதான் இருக்குது. இவர் என்ன செய்யறாருன்னா, நான் தூக்கி கடப்புல போட்டு வச்சிருவேன், நான் கிடப்புல போட்டேன்னா it is as good as dead அப்படின்னு சொல்றாரு. You have no right. நான் பெரிய ஆளு அப்படின்ற ஒரு மனப்பான்மையோடு ஒரு செயல்படுறாரு, எனக்கு கட்டுப்பட்டு இருக்கணும்னு சொல்றாரு. அப்படி நினைக்கிறதுக்கு இவர் ஜெயலலிதா கிடையாது, எம்ஜிஆர் கிடையாது. இதுதான் இங்க இருக்கக்கூடிய பிரச்சனை.
எடப்பாடியோட ஆளுமை இங்க கொஸ்டின் ஆகிட்டே இருக்கா?
ஆட்சியில் இருக்கிற வரைக்கும் பிஜேபியினுடைய முழு அடிமையாக இருந்தவர்கள் இப்பொழுது பிஜேபி இல்லாமல் பிஜேபியினுடைய அரை அடிமைகளாக இருக்கிறார்கள்.
Yellow bench நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நம்ம கூட அரசியல் விமர்சகர் Ayyanathan ஐயா இருக்காரு. அவர்கிட்ட கேட்க நிறைய கொஸ்டின்ஸ் இருக்கு, வாங்க கேட்போம். வணக்கம் ஐயா, எப்படி இருக்கீங்க ஐயா?
வணக்கம்.
ஐயா, ரீசெண்டாக சுப்ரீம் கோர்ட்ல என்ன சொல்லியிருக்காங்கன்னா, கவர்னர் தன்னுடைய மனம் போன போக்குல போயிட்டு இருக்காரு. ஸோ இந்த விஷயத்துல கவர்னர் என்ன சொல்றாருன்னா, இது வந்து என்னுடைய உரிமை அப்படின்னு சொல்றாரு. இதை நீங்க எப்படி பாக்குறீங்க?
இல்லை, அவருடைய உரிமை அப்படின்றது வேற, அவருடைய பொறுப்பு என்ன அப்படின்றது தான் வந்துட்டு கான்ஸ்டிடியூஷன் ஆஃப் இந்தியா.
ஆமா,
அப்போ ஒரு ஆளுநர் என்ன செய்யணும்? ஆளுநர் அப்படின்றவர் part and parcel of the state, elected body. இந்த தமிழக அரசுன்றது மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட அரசு, அதனுடைய முதல் அலுவலர் அப்படின்னு சொல்லிட்டு அவர் சொல்லலாம். கான்ஸ்டிடியூஷனல் ஹெட் அப்படின்னா என்ன அர்த்தம் அப்படின்னா, நான் தான் தலைவன் அப்படின்றதுல அர்த்தம். அரசமைப்பு படி இது செயல்படுதா? இப்போ இவங்க நிறைவேற்றி அனுப்பக்கூடிய ஒரு தீர்மானம், நிறைவேற்றி அனுப்பக்கூடிய ஒரு சட்ட வரைவு டிராஃப்ட், இதெல்லாம் அரசமைப்பு சட்டத்திற்கு இந்த மாநிலத்தினுடைய அதிகாரத்துக்கு உட்பட்டதாகவும் சட்டப்பேரவையினுடைய அதிகாரத்துக்கு உட்பட்டதாகவும் இருக்கா? இருந்துச்சு அப்படின்னம்னா இவர் அசன்ட் கொடுக்கணும். அதில் அவருக்கு ஏதாவது கேள்வி இருந்ததுன்னா அவர் எழுப்பலாம். அந்த கேள்விக்கு பதில் சொல்லக்கூடிய கடமை இந்த அமைச்சரவைக்கு உண்டு.
அமைச்சரவை
அவர் அமைச்சர் வழியாவோ சீஃப் செக்ரட்டரி வழியாவோ என் சீஃப் மினிஸ்டரே கூட நேரில் வந்துட்டு அவரை பார்த்து அவர்கிட்ட அதை சொல்லலாம். ஏன்னா அவர் தானே இவருக்கு வந்துட்டு பதவி பிரமாணம் செஞ்சு வைக்கிறாரு, அதனால போயிட்டு பார்த்து செய்யலாம். இதுதான் வழமை. ஆனால் இவர் வந்துட்டு உடனே என்ன சொல்றாரு அப்படின்னம்னா, இது தேவை இது தேவையில்லைன்றதை நிர்ணயிக்கிறார்.
That is not his job. உங்களுக்கு சாய்ஸ் எல்லாம் அதில் ஒன்றும் கிடையாது. You have only responsibility.
Responsibility.
அப்போது ஒரு முறை ஒரு சட்டத்தை, அதான் உச்சநீதிமன்றத்தில் அதனுடைய விவாதத்தில் வந்தபோது ஒரு சட்டத்தை நிறைவேற்றி அனுப்புகிறாங்க. அதை நீங்கள் அசன்ட் கொடுத்தீங்கன்னா it becomes an act.
ஆமா.
ஆனால் நீங்கள் அசன்ட் கொடுக்கல அப்படின்னா ஏன் அசன்ட் கொடுக்கல அப்படின்றத நீங்கள் பதில் சொல்லணும். இவர் என்ன செய்யறாருன்னா, நான் தூக்கி கிடப்புல போட்டு வச்சிருவேன், நான் கிடப்புல போட்டேன்னா it is as good as dead அப்படின்னு சொல்றாரு. You have no right.
ஆமா ஐயா.
நீங்க ஒரு ஆளுநரா உங்களுக்கு எந்த விதமான அடிப்படை சட்ட ரீதியான உரிமை கிடையாது.
அது
சுட்டி காட்டலாம். ரெண்டு வழி. ஒன்று, அதை திருப்பி அனுப்பணும். இந்த மாதிரி கேட்டு எனக்கு சில விளக்கங்கள்லாம் வேணும்னு கேட்கலாம், திருப்பி அனுப்பலாம். திருப்பி அனுப்புனதில் வந்துட்டு நீங்கள் எதுக்காக திருப்பி அனுப்புனீங்கன்ற காரணத்தையும் நீங்கள் சொல்லணும் அப்படின்னு உச்சநீதிமன்றம் சொல்லுச்சு. அப்போ அதை சொல்லிட்டு அதுக்கு அவங்களுடைய பதிலையும் சொல்லி தேவைப்பட்ட திருத்தங்கள் செய்யறது, இல்லாட்டி அப்படியே மறுபடியும் அனுப்பி வைக்கிறாங்கன்னா நீ அசன்ட் கொடுக்கணும். அப்படி இல்லையா கேள்வி கேட்டு திருப்பி அனுப்பாம கேள்வி கேட்டு அவங்க கிட்ட பதில் வரலன்னா உடனடியாக நீ வந்துட்டு குடியரசுத் தலைவருக்கு அனுப்பி வைக்கணும்.
திருப்பி அனுப்பு. குடியரசு.
அதான் உள்துறை அமைச்சகத்தை அனுப்பி வச்சிடணும். ஏன்னா அதை வச்சிட்டு இருக்கிறதுக்கு உனக்கு எந்த அதிகாரமும் இல்லை. இவங்க என்ன சொல்றாங்க, ஆளுநர் வந்துட்டு உடனே தனது பதில் சொல்லணும் அப்படின்னு எங்கேயுமே குறிப்பில்லை, எங்கேயுமே குறிப்பில்லை அப்படின்னம்னா நீங்க போட்டு வச்சு தலைமாட்டை வச்சுட்டு தூங்குவீங்களா? இப்போ இவர் சொன்னது வந்துட்டு ஆஸ் குட் அஸ் டெட்னு சொன்னது வந்துட்டு it is anti constitutional, அரசமைப்பிற்கு எதிரான ஒரு பேச்சு.
ஆமா.
ஆனால் அவர் பேசிக்கிட்டே இருக்காரு. இன்னொரு இடத்துல சொன்னார் எனக்கு வேலையே இல்லை அப்படின்றாரு இந்த ஆளுநர் தான். நான் என்ன கேட்குறேன்னா, தேர்ந்தெடுக்கப்பட்ட சட்டப்பேரவை ரெண்டுத்துக்கு தான் ஓட்டு போடுறேன். ஒன்று மாநில சட்டப்பேரவைக்கு நான் ஓட்டு போடுறேன் ஒரு பிரதிநிதியை தேர்ந்தெடுக்க. இன்னொன்று மக்களவைக்கு நான் ஓட்டு போடுறேன் ஒரு பிரதிநிதியை தேர்ந்தெடுக்க. இந்த மாநில சட்டப்பேரவை உறுப்பினர்களும் மக்களவை உறுப்பினர்களும் சேர்ந்து தேர்ந்தெடுக்கப்பட்டதான் மாநிலங்களவை. ஆக மூணுமே எலெக்டட் பாடி தான். நீங்கள் யாரு?
ஒரு அப்பாயிண்டட்
நீங்கள் ஒரு அப்பாயிண்டட் அத்தாரிட்டி, ஆனால் வித் கான்ஸ்டிடியூஷனல் பவர்ஸ். ஆனால் இந்த powers you must exercise for the welfare of the state unison with the state cabinet.
Gap
இந்த கேபினட்டோட தான் நீங்கள் போகணும், நீங்கள் தனிச்சு நீங்கள் போட முடியாது, அவ்வளோதான். ஸோ எல்லாமே சொல்லிடுச்சு, இறுதி தீர்ப்பு வரும். ஏற்கனவே வந்துட்டு பல்வேறுபட்ட வழக்குகளில் கொடுத்துருக்குது இந்திய உச்சநீதிமன்றம்.
பல்வேறு.
ஆனால் அவர் கேட்டுக்கலாம், தன்னிச்சையாக செயல்பட்டுக்கிட்டு அவர் பண்ணார். அவர் தமிழக அரசு வந்துட்டு ஒரு செயலற்ற அரசாக ஆக்கணும் அப்படின்றதுக்காக அவர் முயற்சி பண்ணார். அதுதான் நீ கான்ஸ்டிடியூஷன் அந்த கோர்ட்டுக்கு போயிருக்குது, அது வந்துட்டு அடிபட்டுடும்.
ஐயா, அவரை பத்தி பேசும்போது நிறைய பேர் என்ன சொல்றாங்கன்னா, அவர் ஒரு அரசியல்வாதி மாதிரி செயல்படுறாரு. அதாவது இப்போ திருவள்ளுவருக்கு காவி சாயம் பூசுறது, இந்த மாதிரியான தமிழக அரசு ஒரு அஜெண்டாவை ஃபிக்ஸ் பண்ணி கவர்மெண்ட் ஃபங்க்ஷன் பண்ணிட்டு இருக்காங்க. இப்போ திருவள்ளுவருக்கு காவி சாயம் பூசப்பட்ட ஒரு படத்தை வச்சு அவர் அரசியல் பண்றாரு அப்படின்ற ஒரு விமர்சனம் எழுது. அவர் அரசியல்வாதியா செயல்படுறாரா?
இல்லை, ஒரு ஆளுநருக்கு வந்துட்டு தனித்த உரிமைகள்லாம் ஒன்று as a person citizen of India அப்படிலாம் இருக்குது, அதை பற்றிலாம் ஒன்றும் இல்லை. ஆனால் நீங்கள் செய்யக்கூடியது என்ன அப்படின்னம்னா, இந்த மக்களினுடைய பொதுவான எண்ணத்திற்கு எதிராகவே இருக்குது.
ஆனால் நீங்கள் உங்களுடைய நடவடிக்கை வேறொரு கொள்கை சார்பும் அதில் இருக்குது. திருவள்ளுவர் காவியை அணிஞ்சாரு அப்படின்றதுக்கு என்ன அத்தாட்சி? அவர் காவியை போட்டாரு, பட்டையை அடிச்சாரு, ருத்ராட்சம் அணிஞ்சார் அப்படின்னம்னா என்னுடைய கேள்வி, எந்த இடத்திலாவது திருக்குறள்ல இந்த 1330 குறள்கள்ல எங்கேயாவது இதனுடைய சிறப்பை எடுத்துரைத்திருக்கிறாரா?
இல்ல.
காவி துறவை பத்தி சொல்லியிருக்கிறாரு, துறவுக்கான அடிப்படையை சொல்லியிருக்காரு, அது ஒரு அதிகாரம். அதில் எங்கேயாவது இதெல்லாம் பற்றி வந்திருக்குதா? திருநூறு பூசுவது அல்லது உத்ராட்ச கொட்டை எதுவுமே இல்லையே.
ஒத்துழைச்சப்படும்.
அப்புறம் அப்போ என்ன அப்படின்னம்னா, நீங்கள் ஏன் ஒரு பிலாசபருக்கு ஒரு குறள் ஒரு வண்ணம் கொடுக்க பார்க்குறீங்க? தவறு. ரெண்டாவது, சனாதனத்தினுடைய ஒரு அங்கம் தான் வள்ளலார்ன்றார்.
வள்ளலார்.
வள்ளலார் சாதியத்தை எதிர்த்தவர். நீங்க என்ன சொல்லியிருக்கணும்? சனாதனம்னா என்னது அப்படின்னு விளக்கம் கொடுத்துருக்கணும். சனாதனத்தை பற்றி ஒரு மிகப்பெரிய சர்ச்சை தமிழ்நாட்டில் உருவான போது இந்தியாவில் இருக்கக்கூடிய 4 பெரும் சங்கரர் உருவாக்கிய மடங்கள்ல இருந்துட்டு இருக்கக்கூடிய மடாதிபதிகள் ஒருத்தர் கூட வந்து பதில் சொல்லல.
ஆமா.
காஞ்சி சங்கர மடமும் பேசல. இதுதான் சனாதன தர்மம் அப்படின்னு சொல்லிட்டு யாரும் விளக்கமே கொடுக்கல. நீங்க சொல்றீங்க அவர் சனாதனத்தினுடைய ஒரு அப்படின்னு சொல்றீங்க.
ஒரு அங்கம்.
தப்பு இல்லை. அது சாதியத்தை எதிர்க்கிறாரு, ஏற்றத்தாழ்வை எதிர்க்கிறாரு, இறைவன் அப்படின்ற உருவ வழிபாட்டை எதிர்க்கிறாரு. உனக்குள் இருக்கக்கூடிய அந்த தெய்வம் முடிவடிவில் நிகழ்கிறது, அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி அப்படின்னு சொல்றாரு. எந்த பாகுபாடுமே அவர்கிட்ட கிடையாது. புலால் உணவை தவிர்க்கிறாரு. ஸோ அவர் எந்த வேதத்தையும் அவர் சொல்லலை, மறைகள் எதையும் அவர் ஏற்கலை. அவர் தனியாக எல்லாமே சொல்றாருன்னு அவரை நீங்கள் எப்படி சனாதனத்தை கொண்டு போய் சேர்த்தீங்க? பதில் இல்லை. அப்போ என்ன, வகிக்கிற பதவியை வச்சுக்கிட்டு நான் சொல்ற கருத்துக்களுக்கெல்லாம் எல்லாரும் மதிக்கணும் அப்படின்ற மாதிரி எதிர்பார்க்கக்கூடிய ஒரு சராசரி அறியாமை வந்துட்டு ஆளுநராக இருக்கக்கூடிய ஒரு இருக்குது.
எல்லாரும்
அறியாமை, இக்னரன்ஸ், தான் தோன்றித்தனம், இது ரெண்டு தான் இருக்குது. தன்முனைப்பு இதுதான் இருக்குது.
ஐயா, இப்போ தமிழக மக்கள் எடுத்துக்கிட்டா, இப்போ வந்து ஒரு அரசியல் கட்சி இருக்காங்கன்னா, இப்போ அங்க வந்து அந்த மக்களுடைய மனம் என்ன இருக்கோ, மனப்போக்கு என்ன இருக்கோ அதுக்கு தகுந்த மாதிரி செயல்படுவாங்க. அப்படின்னும் போது இங்க வந்து மனப்போக்க மக்கள் ஒண்ணு நினைச்சிட்டு இருக்காங்க. ஆனா பிஜேபியோ இல்ல கவர்னரோ இதுக்கு எதிராக செயல்பட்டா இது மக்கள்கிட்ட அவங்கள தப்பா தானே கொண்டு போய் சேர்க்கும். இந்த ஒரு புரிதல் கூட இல்லாம தமிழ்நாட்டு மக்களுடைய உணர்வுகளுக்கு எதிரான கருத்துக்களே தெரிவிச்சிட்டு இருக்காங்களே, இது வந்து பிஜேபிக்கு ஒரு பேக் ஃபயரான ஒரு விஷயம் தானே?
பேக் ஃபயர் தான் ஆச்சே. முன்னாடி 4 எம்எல்ஏ, இப்போ ஒரு எம்பியும் கிடையாது.
இதை தெரிஞ்சே பண்றாங்களா?
இல்லை, தெரிஞ்சில்ல. அவங்களுடைய கொள்கை வெறி அந்த மாதிரி. இந்த தமிழர்களை வந்துட்டு இந்துக்களாக மாற்றணும். இன்றைக்கி நான் தமிழன்னு நான் சொல்லிக்கிறேன், நான் சாமி கும்பிட்றேன், இந்த பட்டை அடிச்சுட்டு இருக்கிறேன், முருக பக்தன் தான், ஸ்ரீ ராமரை ரொம்ப வணங்குவேன், எல்லாமே உண்டு. இதோ ஆன்மீக வழி ஐயா ஸ்ரீ அரவிந்தர் வழியில் தான் நான் போகிறேன், எல்லாமே உண்டு. ஆனால் நான் மதவாதி கிடையாது. பிஜேபி என்ன விரும்புதுன்னா, நான் ஒரு மதவாதியாக இருக்கணும்னு விரும்புது. நான் ஒரு முஸ்லீம், இந்த நாட்டில் இருக்கக்கூடிய எல்லாமே அந்த உலகத்தை வர வந்து நான் ஒரு பிரதர்ஹுட் நான் பார்க்குறேன், பிறப்புக்கும் எல்லா உயிருக்கும்னு நான் பார்க்குறேன். அப்படிலாம் கிடையாது, நீ இந்து அப்படின்னு சொல்லுது. நான் அதுக்கெல்லாம் நான் கிடையாது, ஆள் கிடையாது அப்படின்றேன்.
ஒரே நாடு ஒரே கல்ச்சர், ஒரே மொழி, அந்த
மானுட சமத்துவத்தை பற்றி பேசுகிறோம், ஆன்ம சமத்துவத்தை பற்றி பேசுகிறோம், அதுதான் எங்களுக்கு நிலைச்சிருக்குது தமிழர்கள் மத்தியில். எனவே நாங்கள் அதனால் நாங்கள் எங்களை தமிழர்களாக நினைக்கிறதுனால உங்களை நிராகரிக்கிறோம். நீ இந்துக்கள் எங்களை மாற்ற பார்க்குற, அதில் நீ தோற்று போகிற, அதனால 40-0 முடிஞ்சு போச்சு உன் கதை. ஸோ அவங்களோட எண்ணம் என்னன்னா, இவன் இந்துவாக மாறிட்டான்னா நம்ம நம்பாள் மாறுறதுக்கான முயற்சி தான் இது. காவி பூசு, பட்டை அடி, கொட்டையை கட்டு, வள்ளலாரை பேசு, இன்னும் ஔவையாரெல்லாம் கூட கொண்டு வருவார், இன்னும் கொஞ்சம் நாளில் வருவாங்க, எல்லாத்தையும் சொல்லுவார். பெரியாரை தவிர எல்லாரையும் மூடிக்கிடுவாங்க. ஆனால் என்ன ஒன்று, எல்லாம் தொண்டையிலே நின்றுடும்,
முழுங்க முடியும்.
முழுகவும் முடியாது, துப்பவும் முடியாது. அப்படியேப்பட்ட நிலை தான் அந்த ஆளுநருடைய நிலை, இல்லை மற்றவர்களுடைய நிலை, அவ்வளோதான்.
ஐயா, இப்போ 2026 நோக்கி எல்லாரும் அரசியல் பயணம் ரொம்ப ஸ்ட்ராங்காக போயிட்டு இருக்கு. இப்போ வந்து அதிமுக தங்களுடைய தேர்தல் பணிக்குழுவா நியமிச்சிருக்காங்க. இதுல வந்து செங்கோட்டையனுக்கு ஒரு முக்கியமான பொறுப்பே இல்லாம நியமிச்சிருக்காங்க. இந்த உட்கட்சி பூசலை நீங்க எப்படி பாக்குறீங்க?
செங்கோட்டையன் எழுப்பியிருக்கக்கூடிய கேள்விகள் சர்வசாதாரணமானவை. அதை வந்துட்டு ஒரு மூத்த தலைவர் அவர் அப்படின்ற அடிப்படையில் பொதுச் செயலாளராக இருக்கக்கூடிய எடப்பாடி அவரை கூப்பிட்டு பேசி ஒரு இணக்கப்பாட்டுக்கு வரணும், வந்து இதை தீர்த்திருக்கணும். ஆனால் நான் பெரிய ஆள் அப்படின்ற ஒரு மனப்பான்மையோடு ஒரு செயல்படுறாரு, எனக்கு கட்டுப்பட்டிருக்கணும்னு சொல்கிறாரு. அப்படி நினைக்கிறதுக்கு இவர் ஜெயலலிதா கிடையாது, எம்ஜிஆர் கிடையாது. இதுதான் இங்கே இருக்கக்கூடிய பிரச்சனையே.
புரியுது.
ரிசல்ட் என்னன்னா அதிமுக பலவீனப்படுது. நான் ஸ்ட்ராங்காக இருந்தால் போகிறேன் அப்படின்றாரு. நீ ஸ்ட்ராங்காக இருந்து கட்சி பலவீனமாக இருந்துச்சுன்னா அந்த கட்சிக்கு என்ன பிரயோஜனம்? அந்த கட்சியினுடைய தொண்டர்களுக்கு என்ன பிரயோஜனம்? ஏன் நாட்டு மக்களுக்கு தான் என்ன நன்மை? இது புரியாத ஒருத்தர் இருக்கிறாரு, அவர் எடப்பாடி பழனிசாமி.
ஸோ ஓபிஎஸ் என்ன சொல்லியிருக்காருன்னா, எந்த நிபந்தனையும் இல்லாம நாங்க வந்து மறுபடியும் அதிமுகவை பழைய அதிமுகவை கொண்டு வரணும் அப்படின்னு நாங்க வந்து சேர்றோம் அப்படின்னு சொல்றாரு. ஆனா நீக்கப்பட்டவங்க நீக்கப்பட்டவங்க தான் அப்படின்னு சொல்லிட்டு இபிஎஸ் சொல்றாரு. அவருடைய மனநிலை எப்படி பாக்குறீங்க?
இபிஎஸ் மட்டும் இல்லை, அவர் ஆர்பி உதயகுமார் என்ன சொல்றாரு, அப்படிதான் இவர் சொல்லுவார், உள்ள வந்து குடைச்சல் கொடுப்பாருன்றாரு. அவர் சொன்ன அந்த வார்த்தை வந்துட்டு இபிஎஸ்னுடைய வார்த்தை. இபிஎஸ் என்ன, நான் பொதுச் செயலாளர், என்னை யாரும் டிஸ்டர்ப் பண்ணக்கூடாது அப்படின்ட்டு இதை ஒத்துக்கிட்டு வந்தால் கூட அவர் பயப்படுவார். புரியுதுங்களா?
ஆமா,
எப்பொழுதுமே வந்துட்டு ஒரு ரொம்ப கீழ்நிலைக்கு போயிட்டு ஒரு பெரும் பதவியை பெற்றவர்கள் எல்லாருமே இப்படி தான் இருப்பாங்க. அப்படியே ஊர்ந்து போய் சசிகலா நடராஜனுடைய காலை தொட்டு வணங்கிட்டு அதுக்கப்புறம் முதல்வர் ஆகிட்டு அவரே தூக்கக்கூடிய அளவுக்கு அவர் ஒரு நெஞ்சுரம் இருக்குது அப்படின்னா அப்பயே மக்கள் புரிஞ்சுக்கிட்டு இருப்பாங்க, இவர் ஓட்டு போட மாட்டாங்க. அப்படி ஏதாவது எம்ஜிஆர் செஞ்சுருக்காரா? அப்படி ஏதாவது ஜெயலலிதா செஞ்சுருக்காங்களா? ஆனால் இவர் செஞ்சுருக்காரு.
அவர் ஒரு இன்செக்யூரிட்டியில இருக்காரோ?
இன்செக்யூரிட்டி இல்லை, அவருக்கு ஒன்றும் ஒரு ஹோல்டு கிடையாது இல்லை மக்கள் மத்தியில். ஒரு it's not a mass leader. அவர் ஒரு கட்சி தலைவராக இருக்கலாம், கட்சிக்குள்ளே மேனிப்புலேட் பண்ணிட்டு நீங்கள் மேலே வந்துடலாம். மக்கள்கிட்டலாம் நீங்கள் போனால் ஓட்டு வாங்க, அங்கெல்லாம் உங்களுக்கு வந்துட்டு தகராறாக இருக்குது. மக்கள்கிட்ட ஓட்டு வாங்கணும் அப்படின்னம்னா நீங்கள் நல்லது செஞ்சுருக்கணும், நீங்கள் நல்லதுக்காக போராடி இருக்கணும், மக்கள் நன்மைக்காக குரல் கொடுத்துருக்கணும். எதுவுமே இல்லையே.
குறை கூறி ஒரு அரசியல் பண்ணிட்டு இருக்கிறீங்க அப்படின்றத தவிர ஒரு எதிர்கட்சி தலைவராக நீங்கள் என்ன இருக்குது, என்ன கிரெடென்ஷியல் என்ன இருக்கு உங்களுக்கான கிரெடிட்டுக்கு?
ஸோ இப்போ திமுக கூட்டணியில் நிறைய புகைச்சல் இருக்கு. இப்போ வந்து இவர் ஸ்ட்ராங்கா பெர்ஃபார்ம் பண்ணாதானே அங்க இருக்கிற கூட்டணி கட்சிகள் இங்க வருவாங்க. இவர் ஸ்ட்ராங்கான ரோல் பண்றதில்ல. இப்போ கவர்னர் பிரச்சனையில கூட அவர் எதுவும் பெருசா பேசல, திருப்பரங்குன்ற பிரச்சனையில எதுவும் பேசல. அப்படின்னும் போது எடப்பாடியோட ஆளுமை இங்க கொஸ்டின் ஆகிட்டே இருக்கா
ஆட்சியில் இருக்கிற வரைக்கும் பிஜேபியினுடைய முழு அடிமையாக இருந்தவர்கள் இப்பொழுது பிஜேபி இல்லாமல் பிஜேபியினுடைய அரை அடிமைகளாக இருக்கிறார்கள். அவ்வளோதான். இதை தாண்டி அவங்களுக்கு வேற எதுவுமே இல்லை. ஆளுமையாவது கீழுமையாவது ஒன்றும் கிடையாது. மற்றவங்களை தள்ளி விட்டுட்டு கீழே தள்ளி விட்டு ஒரு மேலே உட்காந்துட்டு இருக்க பார்க்குறாரு. பிடிச்சிட்டேன், ஒரு சாமானியனா வந்துட்டு நான் பொதுச்செயலாளர் ஆகிட்டேன், இதில் விட மாட்டேன் அப்படின்னு சொல்கிறாரு. அவ்வளோதான். அந்த கட்சியை பலப்படுத்த போகிறதில்ல. அந்த கட்சி கிட்டத்தட்ட 7 இடங்களை டெபாசிட் எடுத்தது. தென் மாவட்டங்கள் தான் அதிமுகவுடைய ஸ்ட்ரென்த்து. அங்கே எல்லாம் 3வது இடம் 4வது இடத்துக்கு போயிருக்கு அதிமுக. அதெல்லாம் பற்றி அவர் கவலைப்படவே இல்லை. அண்ணாமலை சொன்னார், இந்த மக்களவை தேர்தலுக்கு பிறகு தென் மாவட்டங்களில் வந்துட்டு அதிமுகவே இருக்காதுன்னாரு.
சொன்னாரு.
சொன்னாரா? அதுக்கு ஒரு பதில் சொன்னாரா ஏதாவது? இவருடைய கட்சியின் சார்பாக போட்டியிட்டவர்களுக்கும் பாஜக சார்பாக போட்டியிட்டவர்களுக்கும் இடையே வித்தியாசம் ரொம்ப கம்மி. நாம் தமிழருக்கும் இவங்களுக்கும் ரொம்ப கம்மி இடைவெளி. டெபாசிட் போயிடுச்சு. ராமேஸ்வரத்தில் ராமநாதபுரத்தில் நிற்கிறாரு, அவர் தான் அதிக ஓட்டு வாங்கி 2வது இடத்துக்கு போகிறாரு.
ஆமா,
தேனியில் டிடிவி நிற்கிறாரு, அவர் 2வது இடத்துக்கு போகிறாரு. இங்கே நீங்கள் பார்த்தீங்கன்னா பிஜேபி ஆதரவோட வேலூரில் வந்துட்டு சண்முகம் நிற்கிறாரு, அவர் 2வது இடம்.
சண்முகம் நிக்கிறாரு.
முதலிடத்துக்கு வந்த திமுக வேட்பாளர் வந்துட்டு 52%. அடுத்த இடத்துக்கு வந்த சண்முகம் 37%, 36%. கடைசி இடத்துக்கு அதிமுக 10% ஓட்டு. ஜெயலலிதா இருந்தபோது நடந்திருக்கா? என்ன ஆச்சு அப்போ? யாருக்கு போட்டாங்க ஓட்டு? ஒன்று.
தேய்மானம் நடந்துட்டே இருக்கு அதிமுக.
ஆமாம், தேய்மானம் போய்கிட்டே இருக்குது. 44% ஜெயலலிதா, 42% ஜெயலலிதா உயிரோடு இருந்த வரைக்கும். இப்போ அது வந்துட்டு 20க்கு வந்துருச்சு. இந்த 20லேருந்துட்டு இது இம்ப்ரூவ் ஆகுமா அப்படின்னா அதுக்கான சாத்தியக்கூறே இல்லை. இப்போது ஜெயலலிதா இருந்தபோது பெண்களுடைய வாக்கு வங்கி அவங்ககிட்ட இருந்துச்சு.
இப்ப பெண்களுக்கான ஒரு ஃபேஸே கிடையாது அதிமுக.
இல்லை, ஃபேஸ் வேணாம், அதிமுக அந்த அந்த பெண்களுடைய வாக்கு வங்கி அப்படியே ஸ்டாலின் கிட்ட போயிடுச்சு. ஏன்னா உரிமை பணம், இலவச பேருந்து, புதுமை பெண் திட்டம், இப்படி ஏகப்பட்ட திட்டங்கள், காத்தால சாப்பாடு அப்படின்னு சொல்லிட்டு அது அப்படியே ஷிஃப்ட் ஆயிடுச்சு.
புதுமை பெண் திட்டம்,
இதை எப்படி இவங்க கொண்டு வர போகிறாங்க சொல்லுங்கள்? இவர் மெகா கூட்டணி அமைக்க போகிறான், ஜெயிக்க போகிறான், அதெல்லாம் அப்புறம், விஜய் இதெல்லாம் அப்புறம். முதல்ல உங்களுக்கு ஆதரவாக இருந்தவர்கள் இப்போ இல்லை, மறுபடியும் உங்ககிட்ட வர்றதுக்கு என்ன இருக்குது?
எந்த வேலையும் செய்யற மாதிரி முக்கியமான பொசிஷனே இல்லை அவர்கிட்ட.
இல்லை, அவ்வளோதான். ஸோ அதிமுக அப்படின்றது என்னை பொறுத்த வரைக்கும் எச்சரிக்கையாக இல்லைன்னா அழிவின் விளிம்பில், அவ்வளோதான்.
சரி, இப்போ 2026 எலெக்ஷன்ஸை பத்தி பேசும்போது கொள்கை கூட்டணியில இல்லை, நாங்க ஓட்டை வந்து சிதறாம இருக்கிறதுக்காக ஒரு கூட்டணி அமைப்போம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காரு. அதை எப்படி பாக்குறீங்க?
இல்லைங்க ஐயா, எதுவுமே வந்துட்டு ஒரு கட்சியினுடைய பலத்தை பொறுத்து தானே கூட்டணின்றது. கூட்டணி உங்களோட வந்து சேர்ந்தா 4 சீட்டு ஜெயிக்கலான்றது தானே. அந்த பலம் உங்ககிட்ட இல்லைன்னு போது யார் வரப்போறா?
நீங்களே ஜெயிக்கிறதுக்காக தானே விஜயத்தை நாட்டுறீங்க.
ஆமா,
நீங்கள் ஜெயிக்கிறதுக்காக விஜயை நாட்டுறீங்க. அவங்க பிஜேபி வந்துட்டு தங்களுடைய ஸ்ட்ரென்த்தை காப்பாற்றிக்க உங்களை நாடுறாங்க.
ஸ்ட்ரென்த்தை காமி
நீங்கள் பிஜேபி வேணான்றீங்க, ஆனால் விஜய் வேணுன்றீங்க. இப்போ இது முக்கோணத்தில் தான் இந்த அரசியல், அவங்களுடைய எதிர்கட்சி அரசியலே ஓடிக்கிட்டு இருக்குது. மற்றபடி வேறு ஒன்றுமே இல்லையே.
அவங்க ரொம்ப டிபெண்ட் ஆயிட்டாங்க அப்படின்றத தான் இது காட்டுது.
அவன் காட்டுது.
ஐயா, இப்போ நீங்க விஜய் பத்தி சொல்லும் போது என்ன சொல்றீங்கன்னா, அதிமுக பத்தி பேசிட்டு இருக்கோம் அப்படின்னும் போது விஜய் வந்து அதிமுகவோட ஓட் பேங்கை அவங்களோட பொசிஷன் அடிக்க தானே வராரு அப்படின்னும் போது அவர் கூட இவங்க கூட்டணி பேசுறதே அவருக்கு ஒரு பேக் ஸ்டெப் தானே.
நிச்சயமாக அதெல்லாம் சொல்லியாச்சு, எவ்வளோ பேசியாச்சு, ஒர்க் அவுட் ஆகாதுன்றாங்க. ஆனால் அவருடைய அட்வைசராக இருக்கிறவங்க அந்த கணக்கு போடுறாங்க. என்ன அதுன்னு பொறுத்திருந்து பார்ப்போம்.
ஐயா, உங்க நேரத்தை ஒதுக்கி நிறைய கருத்துக்களை தெரிவித்தமைக்கு ரொம்ப நன்றி ஐயா.